ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆசிரியர்கள் பணியில் தொடர பதவி உயர்வு பெற tet தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. teacher eligibility test எனப்படும் tet தேர்வானது ஆசிரியர் தகுதி தேர்வு ஆண்டுதோறும் மத்திய மாநில அரசுகளால் தனித்தனியாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் தகுதி பெற்றோர் மட்டுமே ஆசிரியர் பணியில் சேர முடியும். இந்த நிலையில தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்று தீர்ப்பு அளித்துள்ளது. மேலும் தற்போது பணியாற்றும் ஆசிரியர்கள் ஓய்வு பெற 5 ஆண்டுகள் மட்டுமே இருந்ததால் அவர்கள் பணியில் தொடரலாம் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் tet தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இல்லையெனில் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது சலுகைகளுடன் கூடிய கட்டாய ஓய்வு பெறலாம் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் tet தேர்வை கட்டாயமாக்க முடியுமா, அதே போல சிறுபான்மை கல்வி நிறுவனங்களின் கல்வி உரிமையை பாதிக்குமா என்று விசாரிக்கவும் உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. ஸோ இந்த ஒரு அதிரடியான தீர்ப்பு பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் ஆசிரியர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 5 வருடத்துக்கு மேலாக யாரெல்லாம் வந்து பணியாற்ற இருக்கிறாங்களோ அவங்க வந்து கட்டாயம் வந்து tet தேர்வு வந்து எழுதணும், ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு இன்னும் 5 ஆண்டுகள் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த தேர்வுகள் தகுதி தேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அதிரடியான தீர்ப்பானது ஆசிரியர் பொதுமக்களுக்கு மிகுந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதரை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.